கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 நாளாகமம் 17:20. தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. தன்னையும் தன்னுடைய வீட்டையும் ஆசீர்வதித்த தேவனுக்கு தாவீது தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்தி அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தினான். ஆடுகளின் பின்னாக சென்று கொண்டிருந்த அவனை கர்த்தர் ராஜாவாக உயர்த்தினது அவன் மறக்கவே இல்லை. தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்ட யாராயிருந்தாலும் தேவனுக்கு முன்பாக எப்பொழுதும் தங்களை தாழ்த்துவார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆண்டுகளை கொஞ்சம் திரும்பி பார்த்து தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். தேவன் உங்களை எப்படி ஆசீர்வதித்தார் என்பதை நீங்கள் ஒருவேளை மறந்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு மகிமையானவைகளை செய்தார் என்பதை நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி உள்ளவர்களாயிருங்கள். அவர் செய்த நன்மைகளை திரும்பி பார்ப்பது அல்லது அவைகளை மறுபடியும் நினைவுக்கு கொண்டு வருவது மிகவும் நல்லது. அவைகளை ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்த்து தேவனுக்கு துதியையும் கனத்தையும் மகிமையும் செலுத்துங்கள். துதித்தலுடன் ஏறெடுக்கப்படாத ஜெபங்கள் தேவனுக்கு பிரியமானவைகள் அல்ல. தேவன் உங்களுக்கு செய்த நன்மையானவைகளுக்காக நன்றி செலுத்தவில்லை என்றால் நீங்கள் நன்றி அறியாதவர்களாய் இருப்பீர்கள். பிரியமானவர்களே, தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்த பலத்த கிரியைகளை கொஞ்சமும் எண்ணி பார்க்காத நன்றி உணர்வு இல்லாதவர்களாய் இராமல் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து துதி, கனம், மகிமை எல்லாவற்றையும் இப்பொழுதே அவருக்கு செலுத்தும்படி உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இதுவரை நடத்தி வந்த பாதைகளை திரும்பி பார்த்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நன்மைகளை செய்வதில் உமக்கு நிகர் யாருமே இல்லை தகப்பனே. உம்முடைய கிருபைகளை எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் எப்பொழுதும் உயர்த்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. துதியினால் எங்கள் வீடு நிரம்பி இருக்கட்டும். எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை துதிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிரியைகளை கண்டு உம்முடைய சமூகத்தில் உம்மை மகிழ்ச்சியோடு துதிக்க உதவி செய்யுங்கப்பா. ஒரு கேடும் எங்கள் குடும்பங்களை தொடராதபடி வேலி அடைப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களுக்குள் தேவனுடைய ராஜ்யம் வரட்டும் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் இணைந்து உம்மை துதிப்பது ஒரு மகிமையான பிரசன்னத்தை எங்கள் குடும்பங்களுக்குள் உண்டாகட்டும் அப்பா. எங்களுடைய வாய் உம்முடைய துதிகளினால் நிரம்பி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.